ஸ்கிராப் லோடுன்றதால இங்கேயே சிஎஃப்எஸ்ல எடை போட்டு
ஹைதராபாத் பக்கத்தில் போய் ஆகணும். இப்போது கடப்பா, கர்னூல், நந்தியால்.
பல மாதங்கள் பல வருடமே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம் இந்த பெரியபாளையம் ரோட்டில் போய். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை பேமெண்ட் செட்டில் பண்ணியாச்சு. இந்த லொக்கேஷன் பாருங்க மக்களே, எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்கு. Welcome back to the channel guys. மக்களே, ஹைதராபாத்துக்கு லோடு சொல்லியிருக்காங்க, ஸ்கிராப் லோடு. வாங்க போயிட்டு ஏற்றலாம். அப்போலோ சிஎஃப்எஸ்ல போய் ஏற்றணும். ஓகே மக்களே, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, வாங்க கிளம்பலாம். இப்போ லோடு எங்கே போய் ஏற்ற போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காட்டுப்பள்ளி ஹார்பரை தாண்டி அப்போலோ சிஎஃப்எஸ்ல போய் லோடு ஏற்றணும் மக்களே. லோடு ஏற்றிக்கிட்டு இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா வழக்கமாக போகிற ரூட்டு கிடையாது. இந்த ட்ரிப்பு எப்படி போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா புது ரூட்டு. புது ரூட்டு இல்லை, இது வரைக்கும் நம்ம போகாத ரூட்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியபாளையம், புத்தூர், புத்தூர்லேருந்து கடப்பா, கடப்பாலேருந்து கர்னூல் போயிட்டு ஹைதராபாத் போக போகிறோம். எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. காட்டுப்பள்ளி ஹார்பர் லைனில் திரும்பிட்ட மக்களே. இந்த ஹார்பருக்கே லைன் நிற்கும், நம்ம அந்த ஹார்பரையும் தாண்டி போகணும். எங்கிட்டு போய் நிற்க போகிறோன்னு தெரியல. அநேகமாக லைன் நின்றுச்சுன்னா இன்றைக்கி சிவராத்திரி தான், ஏற்றிக்கிட்டு வெளியவே வர முடியாது. பார்ப்போம். ஏன்னா இப்போ போன லோடு பார்த்தீங்கன்னா லோக்கலில், அதுக்கே எம்டி இறக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆக்கி சாவடிச்சிட்டாங்க. என்ன அதோ அந்த கையோட பில்லு கொடுத்து அனுப்புகிறாங்க. போய் ஏற்றோம். அவ்வளோதான் மக்களே, லைன் தான். இன்னும் எப்படி பார்த்தாலும் நம்ம ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே போக வேண்டியது இருக்குது. எனக்கு என்ன இப்போ டவுட்னா, இந்த ஹார்பர் லைன் இப்போது காமராஜர் ஹார்பருக்கு நிற்குதா, அதானி ஹார்பருக்கே நிற்குதான்னு தெரியல. அதானி ஹார்பருக்கே நின்றுச்சுன்னா இன்றைக்கி சோலி முடிஞ்சுச்சு. இன்றைக்கி சிவராத்திரி தான் மக்களே. டைம் 11:45. ஆனால் இன்னும் நான் போய் சேரவே இல்லை. இதே நிலைமை நீடிச்சதுன்னா ஒரு 4 மணி இல்லைன்னா 5 மணிக்கு தான் அந்த அப்போலோ சிஎஃப்எஸ்க்கு போவோம். ஒரு வழியாக அந்த ஹார்பர் லைன்லேருந்து அப்போலோ சிஎஃப்எஸ் போகிற லைனில் திரும்பிட்ட மக்களே. ஹார்பர் லைனுக்கு அதோ போகுது பாருங்க வண்டி. இதில் லாஸ்ட்டில் போகணும். வண்டி கேட்டுக்கு வெளியே இருக்குது. போயிட்டு பில்லை கொடுத்து பாஸ் போடணும்.
பாஸ்போர்ட்டாச்சு மக்களே. கண்டெய்னர் நம்பர் தேடி கொடுத்துருக்காங்க. உள்ளே போயிட்டு என்ட்ரி பண்ணிட்டு தேடுவோம். இது ஸ்கிராப் லோடுன்றதால இங்கேயே சிஎஃப்எஸ்ல எடை போட்டு லோடு எடை எம்டி எடை போட்டு ஏற்ற சொல்கிறாங்க. அப்படியே செய்வோம். ஐயோ, அப்படின்னா தான் நம்மளுக்கும் எவ்வளோ வெயிட் வருதுன்னு தெரியும். மொத்த வெயிட்டு வந்து 9 டன்னு 330 கிலோ வருது. 9 டன்னு தானே? ஆமாம். வண்டியை விட்டாச்சு. ஓகே, இதில் இன்னைக்கு கண்டெய்னரை தேடி கண்டுபிடிக்கணும். 2 பாக்ஸ் இருந்தாலே ஹைட்டு தெரியாது. இதில் 4 பாக்ஸ் ஹைட்டு வேறையா. பாக்ஸ் அதோ டாப்பில் இருக்கு பாருங்க மக்களே, அந்த பாக்ஸ் தான். கல்மார் அங்கே இருக்காரு, போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்து கேட்போம். பாக்ஸ் ஏற்றிட்டேன் மக்களே. கரெக்டான பாக்ஸ் தான் ஏற்றிருக்கேன். 2-3 தடவை செக் பண்ணியாச்சு. சரி வாங்க கிளம்பலாம், போயிட்டு எடை போடுவோம். நைட்டு நேரத்தில் பாக்ஸ் தேடி ஏற்றுறது ரொம்ப கஷ்டம். அதுவும் டைம் என்ன ஆகுது பார்த்தீங்க தெரியுமா? மணி 4 மணி. எதிர்பார்த்தா அப்போவே 4 மணி ஆகிடணும். இப்போ போயிட்டு கேட்டுக்கு போயிட்டு சர்வே பண்ணிவிட்டு எடை போட்டுட்டு அதுக்கப்புறம் அவுட் பண்ணி வெளியே போக வேண்டியது தான். ஸ்கிராப் லோடு மக்களை எப்படியும் வெயிட் அதிகமாக தான் வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். வேமண்ட்டில் நிற்கிறேன், ஆள் இல்லை. சபா எல்லா வேலையும் முடிச்சிட்ட மக்களே. எல்லா அவுட் போஸ்ட் எல்லாம் போட்டாச்சு. கேட்டில் கொடுத்துட்டு வண்டி அவுட் பண்ண வேண்டியது தான்.
640 கிலோமீட்டர் வருது மக்களே. இங்கேருந்து பாருங்கள், இங்கே போகணும். ஹைதராபாத் பக்கத்தில் போய் ஆகணும். இப்போது எந்த ரூட்டுனா கடப்பா, கர்னூல், நந்தியால் அப்படி தான் போகணும். இப்போ
இந்த ரோடு வந்து போய் ரொம்ப நாள் ஆகுது. ஏன்னா இது ரொம்ப கொஞ்சம் சிங்கிளான ரோடு, வண்டியும் பாஸ் ஆகாது அவ்வளோ சீக்கிரம். ரொம்ப ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப மாதம், ரொம்ப வருஷமே ஆக போகுது இந்த ரூட்டில் போய் போய். சரி ரைட்டு வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ண முடியும், இந்த ரூட்டில் தான் போக சொல்கிறாங்க. எடை பார்த்தீங்கன்னா ஒரு 800 கிலோ ஓவர் வருது. 800 கிலோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதாவது இந்த வண்டியோட மொத்த வெயிட்டு லோடு மெட்டீரியலோட மொத்த வெயிட்டோட பாசிங் வந்து 35 டன்னு. இது வந்து 35 820 வருது. 800 கிலோ தானே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் பார்த்துக்கலாம். சரி ரைட்டு வாங்க கிளம்பலாமா? கண்ணு பயங்கரமாக எரியுது. பல கிலோமீட்டருக்கு லைன் மக்களே. இந்த லைனில் தான் நானும் நின்று நின்று போனேன். வேறு ரெடி டோல்கேட் வந்திருக்க மக்களே. முடியலப்பா, கண்ணெல்லாம் பயங்கரமாக எரியுது. மணி 5:50 ஆகுது. இங்கே எதனா இடம் இருந்தால் ஓரம் கட்ட வேண்டியது தான். குட் மார்னிங் மக்களே. ஒரு 1 ஹவர் கூட இல்லை, ஒரு 3/4 மணி நேரம் ரெடி டோல்கேட்டில் நிப்பாட்டிட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பெரியபாளையம் போயிட்டு பெரியபாளையத்துலேருந்து அப்படியே ஊத்துக்கோட்டை, புத்தூர் அப்படி போயிட்டு கடப்பா போயிட்டு ஹைதராபாத் போக போகிறோம். பல மாதங்கள் பல வருடமே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இந்த பெரியபாளையம் ரோட்டில் போய் பெரியபாளையம் ஊத்துக்கோட்டை ரோட்டில் ரோடு எதனா போட்டிருக்காங்களா என்ன ஏதுன்னு தெரியல. ஏன்னா இது இந்த ரோடு வந்து கொஞ்சம் தூரத்துக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து புத்தூர் போகிற வரைக்குமே சிங்கிள் ரோடு தான். ஒரு சில மாதம் ஒரு சில கொஞ்சம் வருஷமாக வரல, எதனா மாற்றம் பண்ணியிருக்காங்களா என்ன ஏன்னு தெரியல. ஏன்னா அந்த ஊருக்குள்ளே எல்லாம் சின்ன சின்ன ரோடாக தான் இருக்கும். போய் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இந்த ரூட்டில் நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக போகிற Video போடுறேன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்ததில்லை.
Road single ரோடாக தான் இருக்குது. முன்னாடி போயிட்டு இருக்கிறது நம்ம கம்பெனி வண்டி தான். அது வில்லியம்ஸ் அண்ணன். அவரை வந்து நாக்பூர் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் முன்னாடி போயிட்டுருக்காரு. சரி அவர் கூட போவோமே, ஏன்னா ரோடு வந்து பல மாதம் மேலே ஆகுதா, அதனால் கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. ஏன்னா ரோட்டில் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம திடீர்னு எதனா ஒரு கட்டிங்கில் உள்ள விட்ருவோம். கிட்ட போனால் ஞாபகம் வந்துடும் அந்த இடம். சரி இருந்தாலும் முன்னே போகட்டுமே, ஏன்னா அவங்களுதும் கொஞ்சம் வெயிட் கம்மி, எந்த வெயிட்டு கொஞ்சம் ஜாஸ்தி. அதனால் நான் முன்னே போய் எந்த திணறதுக்கு பதிலாக அவங்க ஃப்ரீயாக ஏறுவாங்க மேடை. இந்த ரோட்டில் அதிகமாக அப் அண்ட் டவுன் வரும் மக்களே. பெரியபாளையம் ஊருக்குள்ளே வந்துட்ட மக்களே. முன்னாடி ஒரு கிரெயின் போயிட்டுருக்கு மக்களே. அந்த கிரெயினால தான் அவ்வளோ ஸ்லோவாக போகுது. இல்லைன்னா முன்னாடி கொஞ்சம் போயிருக்கலாம். ஓகே, ரைட் லெஃப்ட் எடுக்க வேண்டிய இடம் வந்து விட்டது. பெரியபாளையத்துலேருந்து ஊத்துக்கோட்டை போகிற ரோடு. கோயில் விசேஷம்லாம் வந்துச்சுன்னா இந்த ரோடு ஜே ஜே ஜேன்னு இருக்கும் மக்களே. அதோ அந்த கிரெயின் பண்ணுற வேலை. அது கிரெயின் வேகமாகவும் போகாது. இதுமாரி ஊருக்குள்ளே சைடு வாங்குறது கஷ்டம். இது கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் மக்களே. இந்த என்ன கோயில், ஐயோ கோயில் பேர் நான் டக்குன்னு ஞாபகம் வரலையே. இந்த கோயில் பேர் யாருக்குன்னா தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. பெரியபாளையம் அம்மன் கோயில் தான் நினைக்கிறேன். ஒரு கேப்பு கிடச்சிது, சைடு வாங்கிட்டோம். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நெல் போட்டு வச்சுருக்காங்க ஃபுல்லாக. இதில் பார்த்தீங்கன்னா ஊத்துக்கோட்டையில் தான் ஆர்டிஓ செக் போஸ்ட் வரும், தமிழ்நாடு ஆர்டிஓ செக் போஸ்ட்டு. எவ்வளோ வாங்குறாங்கன்னு தெரில.
Uthukottai காலைல டைம்ன்றதால அப்படி இருக்குது. இன்னும் 1 hour ஆயிடுச்சுன்னா ஸ்கூல் டைம் ஆகிடும். திருப்பதி 78, புத்தூர் 38. வந்தாச்சு மக்களே, RTO check post. Tamil Nadu அரசு போக்குவரத்து துறை பேமெண்ட் செட்டில் பண்ணியாச்சு. 300. அடுத்து போலீஸ் செக் போஸ்ட்டு, அதுக்கு வேலை இல்லை, ஒரே டிராஃபிக் தான். தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திராக்குள்ள வந்தாச்சு மக்களே. மக்களே ஆப்போசிட்ல பாருங்க மலைகளை. அப்படியே இந்த லைன் ஃபுல்லாக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் அப்படியே திருப்பதி இது ஸ்டார்ட் ஆகிடும். ஃபுல்லாக அப்படியே மலைகள் அப்படி தான் இருக்கும். கம்ப்ளீட்டாக நெல் போட்டு எல்லாத்தையும் அறுத்துட்டாங்க. நான் கடைசியாக வரும்போது எப்படி இருந்தோ அதே மாதிரியே தான் மக்களே இருக்குது ரோடெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெல்லாரி ஓட்டும் போது வந்தது ஜிந்தால் லோடு, அதாவது இந்த JSW steel, அதுக்கு ஓட்டும் போது வந்தது. அதுக்கப்புறம் இந்த ரோட்டெலாம் வந்ததே இல்லை. மார்க்கெட் லோடு இந்த மாதிரி ஹைதராபாத் ஓட்டினா அதிகமாக இதில் தான் ஓடும். எக்ஸ்போர்ட்டெல்லாம் இதில் வர்றதில்லை அதிகமாக. இம்போர்ட் லோடுலாம் இதில் தான் அதிகமாக போயிட்டு வரும். ஏன்னா கொஞ்சம் டீசல் அதிகமானாலும் டோல்கேட் செலவு கம்மி. அதனால் தூரத்தில் இருந்து பார்க்கும்போதே அந்த மலைகள் எப்படி இருக்குது பாருங்களேன், அவ்வளோ உயரமாக.
கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 8:50 ஆக போகுது. கிட்டத்தட்ட 9 மணின்னு வச்சுக்கலாம். ஆனால் வெயிலே இல்லை, சூரியனே இன்னும் வரல. மேகமாக இருக்கிறதால அப்படி தெரியுது. இந்த லொக்கேஷன் பாருங்கள் மக்களே, எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்க. வா, முடியல மக்களே, எவ்வளோ தூரம் தான் ஓட்டுறது. ஓகே மக்களே, இங்கே கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.